வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு மாரியா மழையா என்பதே ஆகும். இயற்கை அன்னையாம் இறையருளின் கருணையாலும் குருவருளின் ஆசியினாலும் மனவளக்கலை அன்பர்களின் தொடர் மழை வாழ்த்தினால் இயற்கை சரியான பருவங்களில் நல்ல மழையை நமக்கு இப்பொழுது அருளி வருகின்றது. நீண்ட காலத்திற்கு பின் பருவமழை உரிய பருவங்களில் மாரியாக பொழிகிறது. மழை வாழ்த்து என்பது தமிழர் மரபில் தோன்றிய ஒரு பண்பாடு ஆகும். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று சிலப்பதிகார பாடல் மழையை வாழ்த்தி பாடப்படுகிறது. திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியார் கடலுக்குள் சென்று நீரை முகந்து கொண்டு ஆரவாரத்துடன் ஆகாயத்தில் ஏறி காலம் முதலான எல்லாவற்றிற்கும் முதற்காரணனான இறைவனைப் போல் கருத்து சக்கரம் போல் மின்னி வலம்புரி சங்கு போல் முழங்கி சார்ங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்பட்டு அம்பு போல உலகினருக்கு வாழ்வளிக்க விரைவில் பெய்வாயாக என்று மழையினை வேண்டுகின்றார். நாம் நமது தவங்களின் இறுதியில் கூறும் மலைவாழ்த்து சங்கல்பம் தோன்றிய விதத்தினை சிறிது பார்ப்போமா? 1969, 1970இல் ஊட்டியில் இருந்த அன்பர்கள் வேதாத்திரி மகரிஷியிடம் மழை வேண்டி நின்றனர். மகரிஷி அவர்கள் 3 நாட்கள் மௌன நோன்பிருந்து மழைக்காக தவம் இயற்றினார். மூன்றாவது நாள் தவத்தை நிறைவு செய்த பிறகு மழை பெய்தது. அப்பொழுது வடிவமைத்ததே நமது மலைவாழ்த்து சங்கல்பம் ஆகும். மழை வாழ்த்து. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய, மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. இந்த மலைவாழ்த்து சங்கல்பத்தில் நாம் எப்பொழுதும் மலை என்று கூறி வரும் பதத்தை உபயோகிக்காமல் மாரி என மகரிஷி கூறியுள்ளாரே, மாரிக்கும் மழைக்கும் என்ன வித்தியாசம் என பலமுறை என்னுள் கேள்விகள் தோன்றின. நம் மகரிஷி எந்த ஒரு சொல்லையும் சரியான இடத்தில் சரியாக பயன்படுத்துவார். வார்த்தை சித்தர் அல்லவா அவர்? தமிழ் மொழி வல்லுனர் அவர். மாரி மழை என்ன வித்தியாசம்? சிந்திப்போம் வாருங்கள். தனிச்சிறப்பு பெற்ற நம் தமிழ் மொழியில் மழை என்பதற்கு 14 விதங்களாக மழையினை பயன்படுத்துகின்றனர். 1. மழை, மாரி, தூறல், சாரல், ஆழி, சோனை, பெயல், புயல், அடைமழை, கனமழை, ஆலங்கட்டி மழை, ஆழிமழை, துளிமழை, வருள்மழை என்பவையே அவையாகும். இவை வெறுமனே மழையை குறிப்பிடும் பல பெயர்கள் அல்ல. ஒவ்வொன்றுக்கும் வேறுபாடு உண்டு. தமிழின் சிறப்பே இதுதான். மழ என்றால் இளமையான என்று அர்த்தம். அதாவது மழகளிறு, இளமையான களிறு, மழவர் இளைஞர்கள்.
மழ கூட்டல் ஐ மழை. இளமையின் அலட்டல் போல காற்றில் அலைந்து அலைந்து பெய்வதால், புதுநீர் உகுப்பதால் மழை. இது காரண பெயர் ஆகும். மழை வேறு மாரி வேறு. இது தமிழ் நுட்பம். இயற்கை அறிவோம். மழையும் மாரியும் ஒன்றா? இல்லவே இல்லை. மழை என்பது இள மென்மையாக அலைந்து அலைந்து பெய்வது. மாரி என்பது சீராக பெய்வது, தாய்ப்பாலைப் போல. மார் கூட்டல் இ மாரி. தாய் மார்பில் ஒழுகும் பால் போல சீராக அலையாமல் பெய்வது மாரி. அன்பும் கருணையும் நிறைந்து பெய்வது மாரி ஆகும். மற்ற பெயர்களின் விளக்கத்தையும் சிறிது பார்த்து விடுவோம் வாருங்கள். ஆழி ஆங்காங்கே விழும் ஒற்றை மழைத்துளி. உடலோ உடையோ இதனால் நனையாது. தூறல் காற்று இல்லாமல் தூவலாக பெய்யும் மழை, பூத்தூவலாக பெய்யும் மழை. புல் பூண்டின் இலைகளும் நம் உடைகளும் சற்றே ஈரமாகும், அவ்வளவுதான். அடுத்தது சாரல் மழை. பலமாக வீசும் காற்றால் சாய்வாக சாரலாக அடித்து வரப்படும் மழை இது. சாரல் காற்றின் போக்குக்கும் வேகத்திற்கும் ஏற்ப பெய்யும் மழை. சாரல் மழையில் மிகச் சிறிய அளவு நீர் ஒரு ஓடையாக ஓடும். மண்ணில் நீர் தேங்கி நிற்கும். அடைமழை இதனை ஆங்கிலத்தில் திக் என்பார்களே, அப்படி இடைவெளியின்றி பார்வையை மறைக்கும் மழை. அடைமழையில் நீர் பெய்தும் ஓடைகளாகவும் குளம் ஏரிகளை நிரப்பும் வகையிலும் மண்ணுக்கு கிடைக்கும். கனமழை இது துளிகள் பெரிதாக எடை அதிகம் கொண்டதாக இருக்கும். அடுத்தது ஆலங்கட்டி மழை. திடீரென வெப்ப சலனத்தால் காற்று குளிர்ந்து மேகத்திலே உள்ள நீர் பனிக்கட்டிகளாக உறைந்து மழையுடனோ அல்லது தனியாகவோ விழுவதே ஆலங்கட்டி மழையாகும். பனிமழை இது பனித்துளிகளே மழை போல பொழிவது. இது பொதுவாக இமயமலை, ஆல்ப்ஸ் போன்ற மலைப்பகுதிகளில் பெய்யும். ஆழிமழை. ஆழி என்றால் கடல். இது கடலில் பொழியும் மழை. இதனால் மண்ணுக்கு பயனில்லை. ஆனால் இயற்கை சமன்பாட்டின் ஒரு பகுதியே இம்மழை ஆகும். அடுத்தது நமது மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டுள்ள மாரி. இது காற்றின் பாதிப்பு இல்லாமல் வெள்ள சேதங்கள் இன்றி மக்கள் இன்னல் அடையாமல் பெய்யும் மழையாகும். நிலப்பரப்பு அனைத்திலும் ஒரே அளவு நீரை பெறுமாறு சீராக பெய்வது மாரி. அதனால் தான் இலக்கியங்களில் அரசன் மாதம் மும்மழை பெய்கிறதா என கேட்காமல் மக்கள் அவதிக்கு உள்ளாகாமல் மாதம் மும்மாரி பெய்கிறதா என கேட்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மாதம் மும்மாரி அது என்ன கணக்கு? வேதம் ஓதும் வேதியருக்கு ஓர் மழை, நீதி ஒழுவா செங்கோலுக்கு ஒரு மழை, பத்தினி பெண்களுக்கு ஒரு மழை. குடும்பத்தை நல்வழியில் நடத்தி செல்லும் பத்தினி பெண்கள் பெய்யென பெய்யும் மழை என்கிறார் திருவள்ளுவர்.
மழை என்பது மென்மையாக அலைந்து பெய்வது. அதனால் மக்களுக்கு பெரிதும் நீர்வளம் பெருகிட வாய்ப்பில்லை. ஆனால் மாரி என்பது காற்றின் பாதிப்பு இல்லாமல் எந்தவித வெள்ள சேதங்களும் இன்றியும் நிலப்பரப்பு அனைத்திலும் ஒரே அளவு நீரை பெறுமாறு சீராக பெய்வது. இயற்கையின் அன்பும் கருணையும் நிறைந்த நீர்ப்பெயலே மாரியாகும். எனவேதான் மகரிஷி அவர்கள் மாரி அளவாய் பொழிக என்று அழகாக கூறியுள்ளார். மக்கள் வளமாய் வாழ்க என வாழ்த்தியுள்ளார். நீரின்றி அமையாது உலகம் என்கிறார் வள்ளுவர். மனிதன் உயிர் வாழ உணவும் நீரும் அடிப்படை தேவைகள். உணவு உற்பத்திக்கும் நீர் தேவை. எனவே மழை அவசியம். மழை வாழ்த்தின் மூலம் அளவான மழையை வரவேற்று வாழ்த்துவோம். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.